வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. காலம் எவ்வளவு வேகமா சுத்துது பாத்தீங்களா? கெத்தா இருந்தாங்க மூணு பேரும், ஆனா களத்துல வெத்தா போயிட்டாங்களே. வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அதாவது இன்னும் சில காலம் இருந்தாலும் கூட தமிழக அரசியல் களம் ஏற்கனவே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. திமுக அதிமுக என இரு பெரும் கட்சிகளும் தங்கள் கூட்டணியை ஒரு பெரும்பாலுமாக இறுதி செய்து தேர்தல் காலத்துக்கு தயாராகி வருகிறதா. ஆனால் அதே நேரத்தில் சில கட்சிகள் மட்டுமே எந்த பக்கம் செல்வது என்பது, எப்படி பயணத்தை தொடர்வது என்ற ஒரு குழப்பத்தையே நீடிக்கு நீண்ட நாட்களாக தத்தளித்து வருகிறதா. அந்த பட்டியலில்தான் முக்கியமாக பேசப்படுபவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் டாக்டர் ராமதாஸ் மற்றும் தேமுதிகவின் தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ஒரு காலத்தில் தமிழகத்தில் மூன்று முறை முதல்வராக பொறுப்பேற்றவர் தான் இந்த ஓ பன்னீர்செல்வம். ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோதே அவர் மறைந்த பின்னரும் கூட முதல்வர் பொறுப்பை ஏற்ற அனுபவம் கொண்டவராக அரசியலில் இது யாருக்கும் அமையாத ஒரு வாய்ப்பை ஓ பன்னீர்செல்வத்துக்கு அமைந்திருப்பது என்பதே அரசியல் ரீதியாக இதை பார்க்கப்படுகிறதா. ஆனால் இன்று அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக மட்டுமே அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அது மட்டுமின்றி பாஜக இவரை இயக்குகிறது என்ற பேச்சுக்கள்லாம் இருந்தாலும் அதிமுகவோ தேசிய ஜனநாயக கூட்டணியாகவோ தற்பொழுது ஓபிஎஸ் குறித்து அதிக அக்கறை காட்டுவதாக தெரியவில்லையா. அதாவது அதே நேரத்தில் அதிமுகவிலிருந்து பிரிந்து தனி கட்சி தொடங்கிய டிடிவி தினகரனும் பல்வேறு முரண்பாடுகளுக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அழைத்து வரப்பட்டார். எடப்பாடி பழனிசாமியை ஒருபோது முதல்வர் வேட்பாளராக ஏற்க மாட்டேன் என கூறி வந்த டிடிவி தினகரன் தற்போது என்டிஏ கூட்டணியில் சேர்ந்திருப்பது என்பது அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. இன்று அதே அடையில் இணைந்திருக்கிறார். அரசியலில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதற்காக ஒரு உதாரணமாக பார்க்கப்படுகிறதா. இதை மனதில் வைத்துக் கொண்டேதான் பெரியகுளம் அருகே தனது பண்ணை வீட்டில் ஆலோசனை நடத்திய ஓ பன்னீர்செல்வம் அதிமுக ஒன்றிணைப்பை குறித்து ஒரு வெளிப்படையான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதாவது ஒன்றிணைந்தால் வெற்றி உறுதி என்றால் அதற்கு தானும் தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் இந்த அழைப்பு பதில் செல்வதற்கு கூட நேரம் எடுத்துக்கொள்ளாமல் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ கடுமையாக மறுத்திருக்கிறார். கட்சியை துரோகம் செய்தவரை மீண்டும் அதிமுகவில் சேர வாய்ப்பே இல்லை என்று அவர் தனது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஓபிஎஸ்க்கான கதவுகள் முற்றிலும் மூடப்பட்டு விட்டதே உணர்த்தியது. இதனால்தான் ஓ பன்னீர்செல்வம் அடுத்ததாக எந்த அரசியல் பாதையை தேர்வு செய்வார் என்று ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறதா. இதே போலதான் இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நடக்கிறது. ஒரு காலத்தில் வலுவான கட்சியாக இருந்த பாமக இன்று தந்தை ராமதாஸ் மகன் அன்புமணி இடையே மோதல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறதா. அதாவது இந்த கட்சியின் கட்டமைப்பு பெரும்பாலும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள அன்புமணி பாஜக மற்றும் அதிமுக தலைவருடன் நெருக்கம் காட்டிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம் பிடித்து விட்டார். அதாவது பிரதமர் மோடி கலந்து கொண்ட மேடையில் பாமக சின்னம் பெற்றதே இந்த அரசியல் நிலைப்பாட்டை உறுதி செய்தது. மறுபக்கம் ராமதாஸ் என்ன முடிவு செய்திருப்பார் என்றுதான் கூறப்படுகிறதா. அடுத்தபட்டமாக ராமதாஸின் அடுத்த கட்ட முடிவு என்னவாக இருக்கும், அவர் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்பது ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.